ஆட்சி மின் கட்டணம் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சதவீதம் சிந்திச்சு பாருங்க அதே போல நகராட்சி பேரூராட்சி மாநகராட்சியில வீட்டு வரி நூறு சதவீதம் கடை வரி நூத்தி ஐம்பது கடைக்கு வந்து டபுள் சாட்சி வாங்குறாங்க இப்படி இந்த சாதாரண மக்கள் இருந்து அத்தனை மக்களும் மின் கட்டணத்தால வீட்டு வரியாலும் இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா விலைவாசி மின்ன முட்டுகிட்ட அளவுக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக நான் சொல்றேன் ஏன்னா ஒரு அரசாங்கம் மக்களை காக்க வேண்டும் விலைவாசி உயிரிட்ட பொழுது அதை கட்டுப்படுத்த வேண்டும் ஆனால் விடியா திமுக அரசு அதை எல்லாம் இன்னைக்கு பச்சரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சில ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது திமுக ஆட்சில எழுபத்தி ஏழு ரூபாய் ஒன்னி புலங்கரசி